போய் பைப்பில் கழுவிட்டு வா.
இங்க கம்மா ஆறு வாக்கியா
ஆறு ஓடுது, தண்ணி தான் ஆறுல ஓடும்.
தண்ணி ஓடுதா? இல்ல தண்ணி ஒரு வேளை இருக்கான்னு கேட்டேன்.
ஓடுதா?
இல்ல மைக்க கழுவலான்னு கேட்டேன்.
ஓ,
ஓகே, ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்காந்தா இருக்காங்க.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாம கிடந்தேன், அது உள்ள கிடக்கு.
இல்ல கிட்னி நல்லா இருக்கான்னு கேட்டேன். மஞ்சண்ணா உங்களுக்கு நுரையீரல் நல்லா இருக்கா? அண்ணா உங்களுக்கு கணையம்?
உங்களுக்கு வயிற்றுக்கு நல்லா இருக்கா?
இப்போ இந்த கோவிலுக்கு வந்ததுலேருந்து எனக்கு உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு சார்.
ஓ, உண்மையிலே இந்த தெய்வம் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்.
ஓகே, நல்லா இருக்கீங்களா? ஓ
மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போனேன்.
ம்
இங்கே வந்த பிறகுதான் எனக்கு மூன்று வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்பை அந்த தாய் எங்கள் குழுவிற்கு வழங்கினார்.
ம்
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். வேண்டுகின்ற பக்தர்களுக்கு வேண்டுகின்ற வரத்தை தரக்கூடியவர் தான் அந்த தாய்.
கண்டிப்பா சார்.
என்ன வேண்டியோ அது நடக்கும்.
எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும்னு வேண்டியிருக்கேன் சார்.
ஆம்பளை பிள்ளை வேணும்னு வேண்டியிருக்கியா?
ம்
நீ பொம்பளை பிள்ளை வேணும்னு வேண்டியிருக்க. நீண்டா புள்ள வேணாம்னு வேண்டியிருக்கியா? ஆ,
நான் வேண்டியிருக்கேன் சார்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள வேண்டுறது பெருசு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
வேண்டிட்டு வீட்டில் இருக்கணும். தினங்க பைதிக்கிட்டு வந்தீங்கன்னா நிர்வாகம் பொறுப்பாக. நீனு வேண்டது பெருசு இல்லை, வேண்டிட்டு வீட்டுக்கு போகாமல் இருக்கணும். இதான் வாழ்க்கை.
ஹலோ செக்.
செக்கு கிடையாதுமா, கேஷ் தான் தர்றதை தர்மகர்த்தா சொன்னார்.
ஓகே, கொஞ்சம் நல்லா வெயிட்டாக வச்சிருக்கேன்னா அதை நடுவர் தலையில வேணாலும் வைக்கலாம்.
ஆமாண்ணே, ரெண்டு கிலோ கல்லை கட்டி தொங்க விடுது வச்சு எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷம் தான் ஆச்சா? இப்போ நான் எவ்வளோ நேரம் பேசணும்?
காலையில் அஞ்சரைக்கு முத பஸ் வரும், அது வரைக்கும் பேசுறீங்களா?
இல்லை நான் எந்த பக்கம் பேசணும்?
இந்தா அந்த பக்கம் போய் பேசு.
நீங்க வருவீங்களா?
நாங்க ஏன் வர்றோம்?
அப்ப ஆடியோக்கார் வருவாரா?
அவர் வர மாட்டார்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு.
உங்க அண்ணனா?
ஆமா, பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், மூத்த அண்ணன், நடண்ணன், அக்கா.
அப்ப நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன் சார்.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காரு, கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமா நின்று உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடுறான் இருக்கான்.
என்னன்னு? ஓ, ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்லயும் நாலு அடக்கமான பொண்ணு இருக்கு, சுடுகாட்டுல.
எங்க இதோ இந்த ஃபர்ஸ்ட்ல உட்காந்த கையில கண்ணாடி போட்டுட்டு ஒரு அண்ணா, என் உடன் பிறப்பு.
ஆ அண்ணன் அவர் எப்படி முன்னாடி உட்காருவார், எந்திரிச்சு போயிடுவார்.
இங்க இருக்காங்க பாருங்க.
ஆ
இந்த ஐயா ஒருத்தர், கொஞ்சம் கொஞ்சம் முடி கம்மியா, கொஞ்சம் சொட்டையா, அவர் எங்க அப்பா.
ஆ ஆ
அப்பா முறை பார்க்கறதுக்கு அண்ணே அப்பா.
ஆ
அண்ணன் நான் பேசுவானே?
ஆ பேச அவர் இல்லை இல்லை, சைத்தான் கண்ணு வச்சுட்டு கண்ணாடி கலண்டுறாமன்னு கலட்டுறாரு.
அண்ணா நான் பேசுவேன். கண்ணாடியை திறந்து அப்படியே எடுத்துட்டு பார்க்குறாரு பாருங்க.
அப்பா நான் பேசுவாங்கப்பா.
ஆ அப்படியே உள்ள பூஜாரி கிட்ட கேட்டு வர்றீங்களா?
அப்பா நான் பேசுகிறேன். ஆ இல்லை சார், நான் எஸ்
என் காலை மட்டும் தொடாது. போன வாரம் தட்ட ஒரு ஜோடி செருப்பு காணாம போச்சு.
மஞ்சண்ணா நான் பேசவா? அண்ணா நான் பேசவானா? ஆ அண்ணா நான் பேசவானா?
ஆ ஆ போகணும், வீட்டுக்கு போகணும், அதுதான் பேசி தொலைக்கிறாரு.
அப்போ பேசு கண்ணுன்றாங்க. ஆ நான் ஏன் நான் ஏன் அப்பெல்லாம் சொல்லலை அண்ணா, நான் பேசுவானா?
ஆ
ஏன் தெரியுமா நான் பர்மிஷன் கேட்குறேன்?
ஏம்மா
நான் வயசுல பெரியவங்களை ஒரு பொழுது எகுத்து பேசவே மாட்டேன் சார். அப்படி எங்க அப்பா அம்மா என்னை வளர்க்கல. எங்க அப்பா அம்மாவுக்காக ஒருத்தர் கைத்தட்டல் கொடுங்கக்கா, நல்லா கைத்தட்டுங்கக்கா.
ஆஹா, வயசுல பெரியவங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க.
பாத்தீங்கல்ல ஊரை பேச வாய்ப்பே இல்லை, ஊமை.
மாமியால அடிச்சு விரட்டி ஆறு மாசம் ஆச்சு.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கு.
உங்க மாமியா எங்க இருக்காங்க?
எங்க வீட்டில் இருக்காங்க.
நம்ம வீடுன்னு சொல்லுங்க.
எங்க வீடு
மாமியானா கசக்குதோ, உங்க பெத்த பிள்ளைன்னா இனிக்குதோ?
மாமியா வந்து என் மாமனாருக்கு தான் இனிக்கணும், எனக்கு இனிச்சு என்ன ஆக போகுது?
இப்ப அங்க இனிக்குதா?
வரத்தாங்க.
இப்போ நான் முறைப்படி பேசுறேன் சார்.
தாய் மாமன் முறைப்படியா
எனக்கு தாய்மாமா இல்ல, என் பிள்ளைக்கு தாய்மாமா மஞ்சண்ணா தானா.
ரெண்டு பேரையும் பத்திரமா வச்சுக்க சீர் செய்யறது.
ஆமா கண்டிப்பா இருக்கட்டும் சார், அதுக்கு ஒரு ஜீவன் வேணும்ல.
அந்த அண்ணன் பலாப்பழம் தூக்கிட்டு வருவான். அப்படி இல்லை,
காசு கொடுத்து வாங்குறதுல இன்பம் இல்லையே. என் அண்ணன் எடுத்துட்டு வந்தா போதும்.
பலாப்பழத்தையா வர்ற வழியில ஏதாவது அன்னிக்கிட்ட கொடுத்துருவோம், அது வேற சிக்கல் இருக்கு.
எஸ்
ஆ
சார் ஆரம்பிச்சிடுறேன். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சரணம்.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான்.
ஓம் சரணம்.
இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா அப்பா அத்தை மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். எல்லாம் ஒரு ஜோரா கைத்தட்டு கொடுங்க, நல்லா கைத்தட்டு.
ஜோரா கை தட்டுங்க பாப்பா, கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் எடுப்பேன், மஞ்சொன்னா வளையத்துல நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டாரு டர்க்கு கம்பியில இல்லைங்க, முறுக்கு.
டருக்கா தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோடு இருக்கும் போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா, ம் போட்டுட்டு
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அது ரெண்டா கிழிச்சு போட்டு விட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் இல்லடா இருப்பாரு.
காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்பு கடை, கோயிலுக்கு போனா செருப்பு கடை, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு கடை, பல சாமியார்ட்ட போனா கற்ப கடைங்க.
அங்கேதான் காணாம தெரியுதுல. போய் சாமியார்ட்ட போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமின்னா கொடுத்து விட்டானே பேர் போடுறது.
ஏதாவது ஒரு மாற்றம் இப்படி ஆயிடுது சார்.
அசந்தா வர தெரியுமா?
ஆனா
டேய், அந்த நாயும் என்னையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுக்கிறேன், மறந்துடா. என் பொண்டாட்டி கேட்குறா, உன் பேச்சை எந்த நாய் கேட்கும்? இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாய்கிட்ட கேட்டோம்னா குடும்பத்தில் குழப்பம் வராதுமா.
சார், இது எந்த நாய்? ஆண் நாயா பெண் நாயா?
மாப்பிள்ள பார்த்து சொல்லு.
நான் ஒரு நாய் வளர்க்குறேம்மா.
சரி.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாய் வாங்கி வளர்க்குறேம்மா.
ம்.
வாரத்தில் அஞ்சு நாள் நான் தான் கறி போடுறேன், ரெண்டு நாள் மட்டன் போடுறேன், வாரம் பூரா பிஸ்கட்டு போடுறேன்.
ஓ. ம். ம்.
வீட்டுக்கு போனால் அந்த நாய் ஏன்ட்ட வாலாட்ட மாட்டேங்குதுமா, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாலாட்டிக்கு நிற்கிதுமா.
ம். நாய் நன்றியுடையது தானே,
ஏன் நாய் நன்றி இல்லாத நாய்மா.
அப்படி என்ன பண்ணீங்க?
நான் தான் மட்டன் போடுறேன், சிக்கன் போடுறேன், பிஸ்கட் போடுறேன். வீட்டுக்கு போனால் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாலாட்டி நிற்கிது.
அது ஏன்?
அவன் ஒரு பொட்டை நாய் வளர்க்குறாம்மா, அதனால அவன்கிட்டே போய் வாலாட்டிக்கு நிற்கிது, என்கிட்ட வாலாட்ட மாட்டேங்குது.
அது கூட உறவை தேடி போகிறது.
என்ன சந்தேகம்? நாய்க்கு தாண்டா சொந்தம், ஏன்டா இமிசையை கொடுக்குறிய?
இப்போ நான் ஏன் பாண்டிச்சேரில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
மூக்கை சிந்தி போடாத. உன் சைஸுக்கு சிந்தி போட்டா ஏன் மூக்கு சைஸை பார்த்தியா? சிந்தி அடிச்சேன்னா நனைஞ்சு போயிடுவேன், ஞாபகத்தில் வச்சு.
மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா? நீ அண்ணன் நடுவர் அவர்களே, நீ நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
அவன்கிட்ட போய் கேட்கிறேன், ஏன்ட்ட கேளுமா. சேச்ச வாங்காம விட மாட்டேன்.
எல்லா ஊர்லயும் படத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த ஊர்ல பேச எனக்கு பணமே வேணாம். நல்லா கை தட்டுங்க, சத்தியமா சொல்றேன்.
நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுறீங்க.
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரி வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற பதினெட்டாயிரத்தி ஐநூறு
பழைய பாக்கி வைக்காதன்னு கேட்குறீங்கடா. ஜிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு தயவு செய்து சிரிக்காத, குறும்பி வந்துடும்.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர் வந்தாங்களா சார்? உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களாங்க?
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க, எல்லாருக்கும் தெரியுமா.
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
எங்க வீட்டிலேருந்து இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, முப்பத்தி மூணு ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியாரப்ப உங்களுக்கு கரெக்டாக சொல்லுது.
நான் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர்? ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், வெள்ள முள்ளம் படைத்த நடுவர், வந்தவுடன் புன்முகத்துடன் எல்லாருக்கும் காஃபி வாங்கி கொடுக்கக்கூடிய நடுவர். உங்களை வர்ணிச்சு யார் சார் பேசணும்?
யார் பேசல?
மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவை மோந்தா பூ வாசனை வரும். ஏன் மூக்க பிடிக்கிறீங்க?
என் மூக்க நான் பிடிச்சிருக்கேன்.
ஓ, பூவை மோந்தா பூ வாசனை வரும். ஆனா கௌதமி நினைச்சா பாசம் வரும்.
ஓஹோ.
அதனாலதான் பாசம்னு பேச வந்திருக்கேன். வந்தாங்களா ஒத்த வரி வர்ணிச்சாங்களா? நான் தான் வர்ணிக்க போறேன்ல. ஒரு நிமிடம் வந்து பாருங்க நடுவர் அவர்களே,
நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பார்க்கறது இல்லைம்மா.
ஒரு இருபது நிமிஷம் வேற வழியே இல்ல பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க மஞ்சனை பாருங்க, எங்க ஜெயனனை பாருங்க நடுவர் அவர்களே. இவர்கள் இருவரும் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதை தெரிகிறது,
இல்ல கண்ணியம் தெரியும்.
கண்களை காட்டுங்க.
என்ன உதடு சேர்ந்து ஆடுது?
ஆடத்தான் செய்யும். இவ யாருன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏன்?
பனைமரத்தில் சேலை கட்டி விட்டாலே பத்து நிமிஷம் நின்று பார்த்துட்டு போவானுங்க.
ஓ
அவனை பகலில் பாதுகாக்க முடியாது, இவனை ராத்திரியில் பாதுகாக்க முடியாது, எப்போதுமே பாதுகாக்க முடியாது.
சரி, அப்போ உங்களை கண்ணியத்தை கற்றுக்கொண்டு என்னை பாருங்கள்.
Look at me. சச்சின்னா bat, ஜானகினா பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா?
இங்க யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
எது சர்க்கரையா?
மோசமான வியாதி சுகர், அது மட்டும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கேன்.
ஏன் சார்? ஏன்?
எனக்கு வந்து எட்டு வருஷம் ஆச்சு.
ம்
மதுரையில் தான் ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறேன்.
ம்
மாதம் மாதம் தண்ணியை குடிச்சிட்டு வெறும் வயிற்றுல காலையில் வர சொல்லிடுவார்.
ஓ
போன மாதம் ஏழு மணிக்கெல்லாம் காலையில் போயிட்டு போன உடனே இதில் ரத்தம் எடுத்தாங்க.
ம்
எடுத்துட்டு இது மாதிரி டீ கப்பு கொடுத்து போய் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார்.
சரி
நான் நான் பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன்.
ம் ம்
கப்பு ஓட்டையாக இருந்திருக்குமா, பூரா ஒழுகி திருப்பி ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருக்கு. வருமா வருமா வருமா. நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் போல இருக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க. அவன் அங்கேருந்து தழும்பு தழும்பு பிடிச்சிக்கிட்டு நான் நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறாங்க.
ஆனா சுகர் உள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா சொந்த பந்தம் தான் முக்கியம், பாசம் தான் முக்கியம்னு சொல்ற கௌதமியால தான் சார் முடியும்.
அப்படியா?
ஆனா நீங்க நாலு வச்சீங்க, நீங்க அஞ்சு வச்சீங்க, அப்படியே.
சுதி சுதி சாதாரண பேச்சாளர் இல்லை. அது என்ன பண்ணிட்டா அது பணிய வளம்பரம்டா பண்டி பண்ணி மாட்டு தாவணி இல்லை இல்லை இந்த சொல்றா சூப்பர்ரா சூப்பர். ஆ
ஓகே சார், ரெடினா? நீங்க பொட்டு வச்ச தங்க கடோ ஊருக்கு நீ மகுடோ, நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரா. இப்படி வர்ணிக்கணும் சார்.
ஆ
நான் கேக்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு மூணு நாளா கால் வலி,
ஜெயனாக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு விரல் வலி,
எங்க மஞ்சனாக்கு என்ன சார் பிரச்சனை?
மூலம் பௌத்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கிறான்.
இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து பாசம் முக்கியம் இல்ல, பணம் தான் பணம் தான் பேசுறாங்களே சார். மிஸ்டர் மஞ்சுநாதன், ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க ஆண்கள் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல தான் முடியும், வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுக்கோ.
நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் பொம்பளையாள் சீவி முடிச்சு சிங்காரிச்சு பவுடர் அடிச்சாலும் கொட்டை முன்னாடி தான் ஒட்ட முடியும், புரடியில ஒட்ட முடியாது.
என்னது?
நீ தெரிஞ்சு,
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க தங்கத்துல ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோல தான் வைக்க முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை வாங்கினாலும் இடுப்புல தான் சொருக முடியும், தலையில சொருக முடியாது. தெரிஞ்சுக்க.
நீங்க எவ்வளவு பேர் நடுவரா இருந்தாலும் ட்ரெயின் என்ன பிளாட்ஃபார்ம் தான் அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ தெரிஞ்சுக்க, எவ்வளவு பெரிய சவுளி கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாம தான் பிறக்கும்.
என்ன மஞ்சுநாதன் ஒண்ணு தெரிஞ்சுக்க சொல்லுங்க, எவ்வளவுதான் நீங்க ஆடம்பரமா வாழ்ந்தாலும் ஆகாயத்துல புதைக்க மாட்டாங்க, ஆறு அடியில தான் புதைப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒன்று தெரிஞ்சுக்க, நொப்பன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் பிரீசரை வாடகைக்கு தான் எடுக்க முடியும், சொந்தமாக வாங்க முடியாது.
என்ன நீங்க மூணு பேரும் ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க அசைய சொத்து சம்பாரிச்சாலும் அசையா சொத்து சம்பாரிச்சாலும் அசஞ்சாதான் யூஸ் பண்ண முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒன்று தெரிஞ்சுக்க, வாழ்க்கைன்னா என்ன தெரியுமாம்மா?
என்ன என்ன
எந்திரிச்சா காப்பி, எந்திரிக்காட்டினா பால், அவ்வளோதான் வாழ்க்கை.
நானும் அதை தான் சொல்றேன். பனைமரத்துல என்ன நொங்கு, வலிக்கு விழுந்தா சங்கு, அதை தான் நானும் சொல்றேன்.
இதை விட சுருக்கமாக சொல்லவும், நாம தூங்கி எந்திரிச்சா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்.
சொல்லுங்க.
எந்திரிக்காட்டினா நம்ம வேலையை நாலு பேர் பார்த்துருவாங்க, நம்ம வாட்டில் படுத்துருக்க வேண்டியது.
அதுதானே சார் வாழ்க்கை.
இதான் வாழ்க்கை.
அந்த வாழ்க்கையில போய் பணம் பணம் பேசுறீங்க சார். பணம் இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு செல்வன் இருக்கும், அடுத்த நாள் உமாநாதன் இருக்கும். ஏன் பிச்சைக்காரன் கூட பணம் தானே சார் இருக்கு.
அதுக்கே என்னைய பார்த்து காட்டுறா?
ஒரு பிச்சைக்காரனுக்கு பத்து ரூபா போடவே ஆயிரம் யோசனை யோசிப்பீங்க மூணு பேரும்.
அவன் பிச்சைக்காரனான்னு யோசிப்போம்.
குடுக்கறவங்க பாட்டு அப்படியே கோடீஸ்வரங்களா? நான் கேட்கிறேன்.
நான் கல்யாணமான புதுசுல நானும் என் பொண்டாட்டி பஸ்ஸில் போனோம்.
பசுலியா போனீங்க?
பஸ்ஸில் தான் போனோம்.
பெரிய ராஜான்னாங்க உங்களை.
அப்போ ராசாவுக்கு சொந்த பஸ்ஸு, ராசாவுக்கு சொந்த பஸ்ஸு.
சரி, ரைட்டு,
மொதல் ட்ரிப்பு போகிறோம்.
சரி
ஒருத்தன் சைடில் பிச்சை வாங்கிட்டு நின்றான்.
சரி.
அப்போவே நூறுரூவா எடுத்து பிச்சை போட்டேன்.
மனைவி கூட இருக்கும்போது
பொண்டாட்டி கேட்டான், இப்படி போட்டால் எப்படி சிக்கனமாக இருக்கும், எங்கள் அப்பன் திட்டுவான் அப்படின்னா.
ஓ ஓ
எடுக்கிறது நொப்பம் தாண்டி அப்படின்னு நம்ம மாமா எப்படி கொடுத்துட்டு இப்படி சைடில் வசூல் பண்ண ஆரம்பிச்சு.
நான் கேட்கிறேன் சார், எப்ப எங்க அம்மாவை பார்த்தா உங்களுக்கு வயிறு எரியுது, எங்க அப்பனை பார்த்தா வயிறு எரியுது, எங்க அண்ணனை பார்த்தா வயிறு எரியுது, நீ குடிக்கிற சாராயம் மட்டும் உன் வயிறு எரியலையா? நான் கேட்கிறேன்.
அண்ணா நீ இது சொன்ன இல்லை, உங்க அம்மா பார்த்தாவே இது இது, உங்க அப்பா பார்த்தாவே இல்லை அப்படி சொன்ன.
என்னது அம்மா? எங்க குடும்பத்தை பார்த்தாலே எரியுது சார் உங்களுக்கு.
உன் தங்கச்சியை பார்த்தா எங்களுக்கு வயிறு எரியா, மனசு குளிரும், குளு குளுன்னு இருக்கும்.
நினைச்சு பாருங்கக்கா, ராஜபாளையத்துல இருந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் போட்டு நாய் வாங்கினாலும் அது வாழ ஆட்டணும்னா என்ன பண்ணும் சார்?
நாய்க்கு வாழ் வேணும்.
அது வாழ ஆட்டணும்னா பாசத்தை காட்டணும். அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்தவன் காலை பிடிச்சி வாழறதை விட மனைவியோட முந்தான சேலையை பிடிச்சி வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தா அவளை பிடிக்க போட்டுக்க ஒரு நைட்டி, எந்த முந்தானை பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு மூணு நைட்டி வச்சு சிக்கனமா வாழறது நாங்க தெரியுமா
மூணு நைட்டியை மோந்து பார்த்து செத்தவன் ஆம்பளை தெரியுமா?
சார்? இந்த ஊர்ல நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன், நான் விடிய விடிய கேட்பேன் சார்.
நான் ரெண்டாயிரம் பதில் சொல்லுவேன், நான் விடிஞ்சு பதில் சொல்லுவேன்.
நான் இப்ப எங்க அண்ணன் இருக்காரு பாரு, கண்ணாடி போட்டேன், அவங்க வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு கூட கேள்வி கேட்பேன்.
அந்த கழட்டிட்டார் கண்ணாடி, அவரை போட விடாத கண்ணாடி.
கண்ணாடி பொண்டாட்டி ஒண்ணு.
எப்படி சொல்றேன்?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
நாங்க முத்த கொடுத்தா அது மட்டும் குடிக்க மாட்டியா?
குடுக்க மாட்டோம். வாழ்க்கை கொடுத்ததே பெருசு, இதுல முத்த வரையா சார்? நான் கேட்கிற கேள்வி சும்மா டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க.
கேளுமா.
தருதலையை தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவழைக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டாக்களை கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரவ ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மண்ணவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவிங்கிற உறவு தட்டுக கைய பெண்கள்லாம் உறவு தான் சார்.
மண்ணுல இருக்கவன மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே மனைவி. நல்லவனை குடியார பயிலாக்குனது யாரு? அதே மனைவி. சும்மா இருந்தவனை எங்க பிச்சு தீட்டி விட்டாரு? அதே மனைவி. ஆம்பளை கைதட்டி காப்பாத்துங்கப்பா.
எங்க கை தட்ட சொல்லுங்க.
இந்த வருது தட்டு தட்டுவாங்க நல்லா.
கை தட்ட மாட்டாங்க, கை கட்டுவாங்க. அடே அப்பா, நான் கேக்குறேன் சார், உங்களுக்கு காஃபி பிடிக்குமா டீ பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சி.
கார சட்னி பிடிக்குமா தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா பிரியாணி பிடிக்குமா? வேட்டி சட்டை பிடிக்குமா ஜீன்ஸ் சட்டை பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா தங்கச்சி பிடிக்குமா? ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார் வந்துச்சு.
மாமியார் எங்க இருந்து சார் வந்தாங்க?
என் மாமனார் பிடிச்சிட்டு வந்தார்.
ரோட்ல போற ஒருத்தவங்க மாமியார் கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறார்.
வந்ததுல பணமா சார்? நான் கேட்கிறேன், நியாயமா ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
கேளுமா.
நேத்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ரூபா? இருபத்தஞ்சு ரூபா ஓவா வாங்குனீங்கல்ல?
ஓவா இல்ல ரூபா.
நான் கேட்கிறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்கின சம்பளம் இருபத்தஞ்சு ரூபா ஓவாக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
இருபத்தையாயிரம் ரூபாயில எத்தனை ஐநூறு ரூபா இருக்கு?
ஐம்பது.
ஐம்பது ஐநூறு ஐம்பது பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, ஐம்பது பேர் வந்து
ம் ம் எந்த ஊர்ல?
ஹோட்டல
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுறாங்க தெரியுமா?
அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு.
தருவாங்க தருவாங்க சார்.
நான் இங்க இருக்க
கேளுங்க பெண்களை பார்த்து.
பெண்களை பார்த்து கேட்கிறேன், ஆண்களை கேட்பேன் முதல்ல.
ஆ
அண்ணே மனச்சாட்சியோடு சொல்லுங்க, இந்த ஜென்மத்தில் வாச்ச மனைவிதான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வேணும்னு நினைக்கிற ஆம்பளை இருந்தா கை தூக்குங்க பார்ப்போம்.
ம் அண்ணே அண்ணே கண்ணாடி போட்ட அண்ணே சாஞ்சிட்டி இப்படி சாஞ்சிட்டேன்னு.
இந்த படுத்துட்டாரு, மல்லாக்க அடிச்சு விழுந்துட்டார். அவரா சாயலை, பக்கத்துல அப்படி ஒரு குத்து அதோட குப்புற விழுந்து விட்டார். அங்கே ஒரு அண்ணன் தூக்குனாரு கைய, அவரா தூக்கல. அங்கே ஒரு அம்மா என்ன கேக்குற உட்காந்து கட்டும். இப்ப இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்பான், அக்கா கோயில் வாசல்ல உட்காந்துருக்கிய, மனச்சாட்சியோடு சொல்லுங்க, புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரிசுலேயே வச்சிருக்கங்கிற பெண்கள் கைதுக்குங்க பார்ப்போம். இந்தா அங்கே ரெண்டு பேரும் சொல்றாங்க, அதை வீட்டில் வச்சிருக்கிறதே பெருசு, இதில் மணிப்பரிசில் வேறு வச்சுக்கிறாங்க. மணிப்பரிசு அங்கே ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்கிறாங்க, சும்மா தூக்குடி, இந்த மணிப்பரிசை வந்து என்ன திறந்தா பார்க்க போகிறான். ஆனால் அப்படி நினைக்காதீங்க, என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோவை மணிப்பரிசிலே வச்சிருக்கான். கை தட்டுங்க, ரெண்டு ஃபோட்டோவை மணிப்பரிசிலே வச்சிருக்கான்.
நல்லா கை தட்டுங்க. மகிழ்ச்சி
அவ்வளவு பாசமாடி கேட்குறேன். லோனு வாங்குற கோட்டருக்கு வச்சுருக்கேங்கிறாங்க. ஓட்டி பிடிச்சி சார்ஜ் கையெழுத்து போட்டு விட்டுருவா, நான் பேங்க்கு கொடுக்கு லோ லோன்னு அலைய வேண்டியது
சார். அது கூட ஒரு மகிழ்ச்சி தான் சார்.
ஆ ஆ
உறவை நினைக்கணும் சார். இங்க இருங்க, வாழ்க்கையில பணத்தை தொலைச்சவங்களை விட வாழ்க்கையில பணத்தை தொலைச்சவங்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைச்சவங்க தானே சார் நிறைய பேரு.
உண்மைமா
நீங்க மூணு பேரும் வாழ்க்கையை தொலைச்சிட்டு பணத்தை தொலைச்சிட்டு தானே உட்காந்துருக்கீங்க.
வாழ்க்கை எப்போ நான் தொலைச்சேன், நீ தொலைச்சியா? இப்போ எதுவுமே தொலைக்கல.
ஒரு கோபத்துல சொல்லுவோம் தெரியுமாக்கா, என் முகத்திலே முழிக்காதன்னு சொல்லுவோம். சொல்லுவோம்ல, முகத்துல முழிக்காத தூரமா போன்னு சொல்லுவோம். அந்த உறவு தூரமா போயிடும் சார். ஆனா தூரமா போன உறவு சீக்கிரமா லேட்டா வரும். வரும் பொழுது வசதி இருக்கும் சார், ஆனா வாழ்க்கை இருக்குமா?
ஆஹா,
முடி நிறைச்சு சொட்ட விழுந்துரும் சார்.
ஓ,
அப்புறமா இன்பமா வாழ முடியுமா? கொடைக்கானல் போக முடியுமா? போன் தான் பேச முடியுமா சார்?
அப்புறம் என்ன பேசாம உட்காந்து நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, கிடைப்பதையே நினைத்து விட்டால் துன்பம் ஏதுமில்லை.
அவ்வளவுதான் சார். ஒரே ஒரு விஷயம் தான், ஐநூறு ரூபாய் கடன் கொடுங்களேன். என்ன பெரிய ராஜான்னாங்க,
நூற்றம்பது ரூபா பஸ்ஸுக்கு இருக்கு, அவ்வளோதான்.
ஏழு ராசா.
இந்த ஓனர்கிட்ட கேட்போம், ஐநூறுரூவா கட்டே தருமா? அப்படியா?
ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் கடனா கொடுங்க. என்ன இதுக்கே சந்தேகப்படுறீங்க? ஐநூறு ரூபாய் உங்கள்கிட்டேருந்து என்னால் கடனா வாங்க முடியும். நான் கேட்கறது சரி, நான் கைத்தட்டல் கொடுங்கக்கா. ஐநூறு ரூபாயை ஒருத்தர்ட்டேருந்து நம்மளால கடனா வாங்க முடியும். ஐநூறுல ஐயாயிரம் இல்லை ஒரு கோடி கூட கடனா வாங்கிடலாம். ஆனா எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் என் மகிழ்ச்சியை கடனா கொடுங்க பார்ப்போம். மகிழ்ச்சி,
நம்மளால கொடுக்க முடியாது,
மகிழ்ச்சி கொடுக்க முடியுமா?
முடியாது, முடியாது,
மகிழ்ச்சி விலை கொடுத்து வாங்க முடியுமா? இல்ல கடந்து போன நேரத்தை வாங்க முடியுமா?
முடியாது.
பணத்தை தான் கடனா வாங்கலாம், அன்பையோ பாசத்தையோ நேரத்தையோ வாங்க முடியாது.
ஓ கண்டிப்பா.
அதை ஞாபகம் வச்சுங்க சார்.
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒரு மனுஷன் போதும்னு சொல்ற விஷயம் ரெண்டு. என்ன சொல்லு பாப்போம்.
சோறு அதுதான் எனக்கு தெரியும்.
ஒன்று சொல்லிட்டேன், இன்னொரு விஷயம் மனுஷன் போதும்னு சொல்லுவான். கொழுந்தியா எவன்டா போதும்னு இருக்கேன், மாமனாரை போட்டு தொந்தரவு பண்றாங்க, என்னையா அப்படி உன்னோட படித்தாங்க.
உன் அறிவை பாரு.
இன்னொரு விஷயம் போதும்னு சொல்லுவான்.
தெரியும் தெரியும்.
என்ன தெரியுமா?
ம்
ரெண்டு அறை விட்டான்னு வச்சுக்க, போதும் போதும்.
சார் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அடிக்கிற கை தான் சார் அணைக்கும்.
அப்படித்தாம்மா என் மகன்கிட்ட சொன்னேன், அடிக்கிற கைதாண்டா அணைக்குங்கிறேன். அப்போ ஏப்பா எங்கள் டீச்சர் அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறான். என் பொண்டாட்டி சொல்கிறான், அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கான்.
அடிக்கிற கை தான் அணைக்க நான் நிரூபிக்கவா சார்?
ஆ
இதோ இப்போ அந்த ஃபர்ஸ்ட் ரோல, டேய் தம்பி, டேய் என்னைய பார், மூணு பேர் என்ன பார், அந்த ஃபோனை ஆஃப் பண்ணு. டேய் இங்க பாரு, ஃபோனை வைடா, என்னைய பார், மூணு பேரையும் நான் பாரு. ஆ நான் கேட்கறது பதில் சொல்றீங்களா? அம்மா உன்னை அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சது அவங்க அம்மா தான் தெரிஞ்சாலும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அம்மாவை கட்டி பிடிச்சிப்பீங்க தானே? என்ன சார் இது?
அவன் என்ன இருகுறா கொக்கா?
டேய் நான் அங்க பார், நடுவர் பக்கம் மஞ்சுநாதன் அங்க பார்க்க கூடாது,
நாங்கள் எதுவுமே சொல்லு, நாங்கள் சொல்லியா கொடுக்குறோம், அங்கே எங்களை ஒன்றுமே கிடையாது.
அந்த பக்கம் பார்க்க கூடாது. என்னைய பாரு, அம்மா உன்னை அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கேன் தங்கம், செவத்த பையில நீ சொல்லு, உங்க அம்மா உன்னை அடிச்சாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சது அம்மா தான் தெரிஞ்சாலும் நம்ம போய் கட்டி பிடிச்சி தானே நீ? அப்ப யாரை தான் கட்டி பிடிப்ப
சித்தியவா? டேய்
சார்? வந்ததுலேருந்து பணம் பணம் பேசுறாங்களே சார், ஒரு விஷயம் நினைச்சு பாருங்க சார், வாழ்க்கையில எவ்வளவு சம்பாரிச்சங்கிறது முக்கியம் கிடையாது, துன்பத்துல இருக்கும் போது எத்தனை பேரை சம்பாரிச்சங்கிறது சார் முக்கியம்.
என்னம்மா உண்மை, பல பேரை சம்பாதிச்சிருக்கு.
நீங்க எத்தனை பேரை சம்பாரிச்சிருக்கீங்க? செத்து கிடக்குறேன்னு வச்சுங்களேன், தலையில அடிச்சிட்டு அழுவுறதுக்கு ஒரு உறவும், நெஞ்சில அடிச்சிட்டு அழுவுறதுக்கு உறவும், காலில் நின்று அழுவுறதுக்கு ஒரு உறவு இருக்கும். அவன் தான் சார் கோடீஸ்வரன்.
ஆ
அந்த உறவை சம்பாதிக்கணும் சார். பணத்தை சம்பாதிக்க பெரிய விஷயம் கிடையாது. பூ வாங்கி தர மஞ்சுநாதன் நான் கேட்டேன், இல்லைன்னு சொல்லலையே மஞ்சுநாதன், நீ யாருடா எனக்கு?
அண்ணன் அண்ணன்ட்ட கேட்பாம பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்பேன்.
அவன் வாங்கி கொடுக்க ரெடியா இருப்பான், நீ கேட்டுறாத.
நினைச்சு பாருங்க சார், வாழ்க்கையில எவ்வளவுதான் புருஷன் உழைச்சி எங்களுக்கு நூறு பவுன் வாங்கி கொடுத்தாலும் எங்க முகத்துல நூறு வாட்ஸ் பல்பு தான் எரியும். ஆனா அதே நேரத்துல எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வரட்டும் சார், தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியும். உண்மை கைத்திருக்கா பெண்கள்லாம்?
அது உண்மை.
உண்மை சார்.
உங்க அப்பா அம்மா வந்தா தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியும்.
ஆமா,
எங்க அப்பா அம்மா வந்தா தான் பீஸ் ஒன்று பல்பு மாதிரி ஆயிடும்.
அப்பனா பல்ப மாத்தணும்னு அர்த்தம்.
பல்பை மாத்தக்கூடாது, அந்த ஓல்டரே மாத்தணும்.
மாத்துவீங்க. பெண்ணுங்கிற ஓவியன்னு ஆளாளா வரையலான்னு பார்க்காதீங்க. பெண் என்பது சிற்பம் தெரியுமா நடுவர் அவர்களே?
அந்த சிற்பத்தை செதுக்கியவன் ஒரு ஆண் தெரியுமா?
ஆண் இல்லைன்னு சொல்லலையே. ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை. அப்படி சொல்லும் போதுதான் முத்து நகையை முழு நிலவை மாதிரி வரும் சார்.
ஆஹா.
எங்க வீட்டுக்கார் கூட அண்ணா இதை சொல்லுங்க, கே நீங்க கேட்டதுல இல்ல இந்த விஷயத்த, பௌர்ணமி அன்னைக்கு என்ன வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டார்.
ஓ, ஏன்
மஞ்சள் மஞ்சொன்னா பௌர்ணமி அன்னைக்கு போக கூடாது, பட்டிமன்றமே போகாதுன்னு சொல்லிட்டார்.
சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
சத்தியமா. ஏன் கிரி கிரிவலம் போறேன்னு தான் நினைக்கிறீங்க?
இல்ல பௌர்ணமி அன்னைக்கு உன்னை புரிஞ்ச உன்னை வெளியிலே விட மாட்டார்.
வெளியிலே பட்டிமன்றம், அதுவும் இந்த டீமுக்கும் அங்க எங்க அப்பன் டீமுக்கும் போவேணான்னு சொல்லியிருக்காரு
பௌர்ணமி எப்ப விட மாட்டாரா? அதுக்கு பௌர்ணமி இல்லை தான் இருந்தா. பௌர்ணமி அம்மா சவத்தா லைட்டா வேலை செய்யும் தானே.
சார். சத்தியமா இல்ல சார், எங்க வீட்டுக்காரர் அப்படி சொல்ல மாட்டாரு. உங்களை மாதிரி நினைக்காதீங்க. அவர் கொஞ்சம் புத் பத்ம புருஷன்
உன் புருஷன்?
பத்ம புருஷன் பத்ம புருஷன்.
ஓ,
என்ன தெரியுங்களா சொன்னாரு? வெளியிலயும் பௌர்ணமி நிலா பெருசா இருக்குமா, நான் வர போயிட்டேன்னா ரெண்டு நிலாவும் சேர்ந்து பிரகாசமா தெரியும்.
பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை சாமி. பொம்பளை புள்ள தடுமாறி சொல்லி போச்சு.
இல்ல எங்க மாமா தான் தடுமாறுறார், நான் இல்ல. எங்க மாமா தான் தடுமாறி அப்படி சொன்னாரு. அதுல இருந்து முத்து நகையை முத்து மாமா வச்சா எனக்கு முத்து மணியாச்சா, அப்படி வயிறு எரிஞ்சாலும் அப்படிதான், வேற வழி இல்ல.
ஓஹோ.
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலர்.
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.
சார் நினைச்சு பாருங்க சார், பணமா பாசமான்னு கேட்டிருக்காங்க. எல்லா பெண் பிள்ளையும் கேட்டு பாருங்க சார், உங்களுடைய ஹீரோ யாருன்னு. ஒரு காலத்துல தான் நடிகர்கள் பேர் சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைய கேளுங்க சார், உங்க ஹீரோ யாருன்னு. என் அப்பா தான் மிகப்பெரிய ஹீரோன்னு சொல்லுங்க சார். ஒரு அப்பா டைரியில எழுதியிருப்பாரு, என்னுடைய மகனுடைய உறவு என் மருமகள் வரும் வரை, என் மகளுடைய உறவு என் வாழ்நாள் வாழ்நாள் முழுவதும் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்பாவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அப்பா உறவு எப்படிப்பட்ட உறவு சார்? ஒரு அப்பா மிகப்பெரிய குடிகாரனா இருந்து அம்மா குடிக்காதன்னு சொன்னா கேட்க மாட்டார் சார்.
கண்டிப்பாமா.
ஒரு மனைவி வந்து குடிக்காதன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாரு. ஆனா பெத்த மக ஓடி வந்த அப்பா நீங்க முத்தம் கொடுக்கும் போது வாய் நாறுது குடிக்காதீங்கப்பான்னு சொல்லி ஒரு தந்தை மாறுற சூழல் வருதுன்னா அதுதான் சார் பாசம்.
ஆஹா,
அந்த அப்பா கையை பிடிக்கும் போது எவ்வளவு இன்பமா இருக்கும் சார். ஆனா சார் நான் கேட்கிறேன், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுந்த வள்ளுவனுக்கு புகழ் சேர்த்தது வாசகிங்கிற அவருடைய மனைவி.
எப்படி இருக்கும்? ஓ,
ஓகேங்களா? அரிச்சந்திரன் பொய் பேச அந்த காரணம் என்ன? துருவி துருவி கேள்வி கேட்காத அவருடைய மனைவி.
ஆ.
ஏன் சார் அவ்வளவு தூரம் போயிட்டு மிகப்பெரிய மகாராஜனா தமிழ்நாடு முழுவதும் கலக்கு கலக்குன்னு கலக்குறீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க மனைவி இல்லைன்னு சொல்லுங்க.
உண்மைம்மா, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோயில் முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். நான் அன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி என்கிற உறவு வந்த பிறகுதான்.
நல்லா ஜோர கை தருங்க. சத்தியமான வாக்குறுதி சார்.
இன்னைக்கு எனக்கு ரெண்டு வீடு இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
ம் Super sir.
இன்னைக்கு எனக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
ம் அருமை சார், Super sir.
உண்மையிலே நான் பொய் சொல்ல விரும்பல. என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் பன்னெண்டு வீடு லைன் வீடு இருந்துச்சு. பத்து வீடு போயிடுச்சு. இப்போ ரெண்டு வீடு தான் இருக்குது. அதுவும் வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டாங்க, அதனால் விட்டு வச்சுக்கோங்க. மொத்தம் எழுபது ஏக்கர் சொத்து, அறுபது போச்சு, இப்போ பத்து தான் இருக்குது. இதான் வாழ்க்கை.
எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவி கூட தானே சார் வாழ்றீங்க.
ஆ ஆ
சார் ஒரு ரெண்டே விஷயம் சொல்லி டக்குன்னு முடிக்கிற பாருங்க.
அப்படி முடியும் பார்ப்போம்.
இந்த பூமியே சார் ஒரு வாடகை வீடு சார்.
ஆ
இன்னைக்கு நான் மேல போறேன்னா பின்னாலே நீங்க மூணு பேரும் வரணும்.
நாங்க ஏன் வர்றோம்? உங்க அப்பனை கூட்டிட்டு போ.
ஓடி ஓடி உழைச்ச பணம் உடம்புல ஒட்டாது சார்.
ஆ
ஆடி அடங்கி படுக்கும் போது அஞ்சு ரூபா காயினா ஒரு ரூபா காயினா நெத்தில வந்து விழும்.
ஆ
பணத்தை சேர்த்து வச்சா பின்னால வாழ்ந்துடலாம், வாழ்க்கையை சேர்த்து வச்சா பின்னால வாழ முடியாது சார்.
ஆ
ஆடு செத்து போனா கிலோ கறி எண்ணூறு ரூபாய், கோழி செத்து போனா இருநூத்தி ஐம்பது ரூபா. மனுஷன் நம்ம செத்து போனா எவ்வளவு மஞ்சுநாதன்?
ஆ
எவ்வளவு? ஒரு ரூபா. பொண்ணை தின்னாலும் நம்ம உடம்ப புழுதானே சார் சாப்பிட போகுது. இந்த பிளாட்டை நான் வாங்கி போட்டிருக்கேன், இந்த இடத்த நான் வாங்கி போட்டிருக்கேன், அந்த இடத்த நான் வாங்கி போட்டிருக்கேன்னு பார்த்து மண்ணு சொல்லிச்சான். உன் தாத்தனை நான் தான் வாங்கி போட்டேன், உன் பாட்டியை நான் தான் வாங்கி போட்டேன், உங்க அப்பனையும் நான் தான் வாங்கி போட்டேன், நாளைக்கு உன்னை நான் வாங்கி போடுவேன் மண்ணு சொல்லிச்சுன்னா எதுக்குடா இதுக்கு பேராசை பிடிச்சி பணம் பணம் அலைகிறேன்னு மண்ணே சொல்லும் பொழுது இந்த மூணு ரெண்டு பேருக்கு தெரியல நடுவர்களே.
ஆ
சார் ஒரு கிலோ திராட்சை பழம் எண்பது ரூபா சார். உதிர்ந்து போன திராட்சை பழம் நாற்பது ரூபா. கொத்தோடு இருக்கும் பொழுது திராட்சை பழத்துக்கு எப்படி தரம் அதிகமோ, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், மனைவியோட மக்களோட குழந்தையோட மாமனார் மாமியாரோடு கூட்டு குடும்பத்தோடு வாழும் போதுதான் ஒவ்வொரு மனிதருக்கு தரம் அதிகம். நடுவுலே ஆடி காரில் போவதல்ல வாழ்க்கை, ஆஸ்பத்திரிக்கே போகாமல் வாழ்வதான் வாழ்க்கை, அப்பார்ட்மெண்டில் வாழ்வதல்ல வாழ்க்கை, அப்பா அம்மாவோடு வாழ்வதான் வாழ்க்கை. ஆக ஒரு வெள்ளை பேப்பரை கசக்குனா கூட திரும்ப அந்த பழைய நிலையை அடையாது சார். அங்கங்க சுருக்கம் இருக்கும். நீங்க எவ்வளவுதான் உறவுல லைட்டா நெருடல் வந்துருச்சுன்னு வச்சீங்களேன், அந்த பழைய நிலையை அடைய முடியாது. ஒரு பொருளை கீழே போட்டு உடைச்சாலும் கூட திரும்ப ஒட்டி கூட யூஸ் பண்ணிடலாம், ஆனா பழைய நிலை வராது. உறவும் அப்படிதான். சின்னதா லைட்டா மனசு ஹர்ட் பண்ற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா கல்யாண காரியத்திலையும் ஒண்ணு கூடலாம், சாவுலையும் ஒண்ணு கூடுவாங்க. ஆனா ஒரு பொழுதும் அந்த நெருடல் சரி பண்ண முடியாது. எந்த வகையில் பார்த்தாலும் பணத்தை செலவு பண்ணுங்கள், உறவுகளை சேமிங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு.
சூப்பராக பேசியிருக்காங்க பாண்டிச்சேரி கௌதமி. ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, இல்லை ரெண்டு பேரும் பேசல. பொண்டாட்டிலே மூணு வகையான பொண்டாட்டி இருக்கு. த்ரீ டைப் ஆஃப் பொண்டாட்டி. ஃபர்ஸ்ட் டைப், சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊற்றுவா, பிசைஞ்சு வாயில வைப்போம். ஏடி உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டாதான் சாப்பிடுவா, நீ போட்டு சாப்பிட மாட்டியா, கத்துவா கதறுவா. இவ்வளோ கூட கணக்கில் சேர்த்துக்கிறேன். நம்பர் டூ, என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, வாயிலே முணங்குவா. மொட்டையை கழிச்சல பை பஸ் லாரி போது பஸ் போது அடி வெட்டி தொலையமா வந்து தொலைகிற வகையில் கட்ட முளைச்சவன் கொட்டு சுட்டு கொட்டும். இவளையும் கணக்கில் சேர்க்கல. நம்பர் த்ரீ, இவ தான் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டேன், இப்படி முழிப்பா. இவ தான் சோத்தில் விஷத்தை வைக்கிற குரூப், ஸ்லோ பாய்சன். இவளுக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாராக இருக்கும். பொண்டாட்டியில் இத்தனை வகை இவ்வளவு சிரமத்தோட போய்கிட்டு இருக்கேன், அப்போ வாழ்க்கை எவ்வளோ சிரமமாக இருக்கு. பதில் சொல்ல வருகிறார் புலவர் பெரும்புலவர் புலா ஜெயக்குமார் அவர்கள்.